எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும். பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, நிம்மதியின்மை, சொந்த வீடு அமையாமல் வாடகை வீட்டில் இருப்பது, சம்பாதித்த பணம் தேவையில்லாமல் செலவாகுவது, கொடுத்த இடத்திலிருந்து பணம் வராமல் இருப்பது என்று பலவிதமான பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கிறது. இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு தை மாத வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நாம் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் மேற்சொன்ன பிரச்சனைகளோடு இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அவை அனைத்தும் தீரும். இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நாம் என்ன மனதில் நினைத்து ஏற்றுகிறோமோ அது அப்படியே நடக்கும் என்பது ஐதீகம். அந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் சிறப்புக்குரிய நாள் தான் என்று நம் அனைவருக்கும் தெரியும். அதிலும் குறிப்பாக தை வெள்ளி என்பது mahalakshmi தாயாருக்கு உகந்த நாளாகவும் அதே சமயம் அம்பிகை வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட நாளில் நாம் எப்பொழுதும் ஏற்றக்கூடிய தீபத்தோடு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கையை முன்வைத்தோம் என்றால் அந்த கோரிக்கை விரைவிலேயே நிறைவேறும். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தீபத்தை தை வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரையில் தான் ஏற்ற வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரை என்பது காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள், மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள், அப்படி இல்லை என்றால் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் வரும். இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு வாழை இலை, செம்பருத்தி இலை, அரச இலை அல்லது வெற்றிலை இவை நான்கில் ஏதாவது ஒரு இலை வேண்டும். ஒரு சிறிய தாம்பூலத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தட்டிற்கு மேல் எந்த இலை கிடைக்கிறதோ அந்த இலையை வைக்க வேண்டும். அந்த இலையின் நடுவில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வைத்து வட்டமாக பரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு நடுவே ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். அந்த நாணயத்திற்கு சந்தன குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். அந்த நாணயத்தின் மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து சுத்தமான பசு நெய் ஊற்றி தாமரை தண்டு திரியை போட வேண்டும். பிறகு இந்த நெய்யில் சிறிது ஜவ்வாது, சிறிது பச்சை கற்பூரம் போன்றவற்றையும் சேர்த்து கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம். இந்த தீபத்திற்கு முன்பாக பால், பாதாம் பருப்பு, பூசணி விதை போன்றவற்றால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒரு டம்ளரில் காய்ச்சிய பசும்பாலை வைத்தாலே போதுமானது. பிறகு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, நீண்ட நாட்களாக எது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த வேண்டுதலை, கோரிக்கை ஒன்றை மட்டும் முன்வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு கற்பூர தீபத்துப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை தானமாக தர வேண்டும். ஒரே ஒரு வாழைப்பழம் கிடைத்தால் கூட போதும், அதை கூட கொடுக்கலாம். இப்படி செய்வதன் மூலம் அனைத்து தெய்வங்களின் அருளையும் பரிபூரணமாக பெறுவதோடு நாம் என்ன வேண்டுதலை முன்வைத்து இந்த வழிபாட்டை செய்தோமோ அந்த வேண்டுதல் நிறைவிலேயே நிறைவேறும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு விதமான சூட்சமங்கள் இருக்கின்றன.
அந்த வகையில் சுக்கிரனுக்குரிய இந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் சுக்கிர பகவானின் அருளும் கிடைக்கும், அனைத்து தெய்வங்களின் அருளும் நமக்கு கிடைக்கும். எனவே நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த பதிவை தாமதமாக பார்த்திருந்தாலும் அடுத்து இன்னும் ஒரு தை மாதத்தில் இன்னும் ஒரு வெள்ளிக்கிழமை இருக்கிறது. அன்றைய தினம் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதே நேரத்தில் நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.